சார் ஷியாம் சார், இப்போ ஒருவேளை இப்போ திமுக அதிமுக அல்லது இரண்டு அணிகள், அவங்க இரு அணிகள்னு கூர்மைப்படுத்தக்கூடியதாக களத்தை மாத்துறாங்க, ரெண்டு பேருமே மாறி மாறி பண்ணும்போது அப்போ தவெக இல்லை இது பலமுனை போட்டி தான் சொல்றதுக்காக இப்படி ஒரு வியூகத்தை எடுக்கிறாங்களா? ஏன்னா இப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் நேரடியான எந்த தாக்குதலையும் தவெக மேலே வரல, ஆனால் அவங்க தான் தொடங்குறதா வில்சன் சொல்றாரு. அதிமுக இது வரைக்கும் பேசல, ஒன்ஸ் அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்கள் அமைதியாக எப்படி போக முடியும் அப்படிங்கிறாரு. அதை எப்படி, அது என்ன ஸ்ட்ராட்டஜியாக பார்க்குறீங்க இப்போ?
எனக்கு என்னமோ வில்சன் சொல்றதா சரின்னு நான் நினைக்கிறேன். பட ரிலீஸ்லேருந்து பாலிடிக்ஸ் வரைக்கும் தாவேகாவுக்கு ஸ்ட்ராட்டஜியே கிடையாதுங்கிறதா என்னோட கருத்து. விஜய்க்கு ஸ்ட்ராட்டஜியே இல்லை, அது நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் வரோம். அது கரூர் சம்பவமாக இருந்தாலும் சரிதான், பிற சம்பவங்களாக இருந்தாலும் சரி. உண்மையிலேயே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கட்சி தான் அங்கே பிரதான கட்சி, திமுகவும் அதிமுகவும். இங்கே அதிமுக கூட்டணி தான் சொல்லணுமே தவிர பாரதிய ஜனதா தலைமையிலான பலர்னு சொல்றதெல்லாம் அர்த்தமே கிடையாது. ஜனங்களே அதை எடுத்துக்க மாட்டாங்க.
இல்லை, திமுக கூட்டணியிலேயே அவங்கள அப்படி தானே சார் விமர்சிக்கிறாங்க. என்டிஏ கூட்டணின்னு சொல்றதன் மூலமா அதிமுகவை வந்து ஒரு ரெண்டாவதாக அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்கிறது அதிமுக தானே, அவங்க என்டிஏ கூட்டணி தான் சொல்றாங்க.
சார், திமுக அதை அப்படித்தான் சார் சொல்லுவாங்க, அதிமுகவும் அப்படித்தான் சொல்லுவோம்.
ம் ம் இப்போ நேற்று திரு எடப்பாடி பழனிசாமி அந்த கேள்வி கேட்டிருக்காரு, திமுக கூட்டணின்னு தான் சொல்றாங்க, இந்தியா கூட்டணின்னு சொல்றாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் வைக்கிறாரு.
ஆனா இவர் அப்படி சொல்ல முடியாது இல்லையா? இந்தியா கூட்டணி இல்ல இல்ல, இந்தியா கூட்டணி எங்க இருக்கு சொல்லுங்க?
போன ஆ ம் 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 ம்
கேரளால இருக்கா?
இருக்க முடியாது.
இந்தியா கூட்டணி எங்க இருக்குன்னா வட இந்தியால நம்மெல்லாம் இல்லாத இடத்துல இருக்கு.
ம்
திமுக இல்லாத பீகார்ல இந்தியா கூட்டணி இருக்கும்.
ஓகே
திமுக இல்லாத அல்லது அதிமுக இல்லாத அங்க வந்து என்டிஏ கூட்டணி இருக்கும்.
ஓகே ரைட்.
இங்க வந்து மாநில கட்சிகள் இருக்கிற இடத்துல தேசிய கட்சிகள் கூட்டணி அமைத்தால் அது மாநில கட்சிகளின் கூட்டணி தான்.
ம் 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 ம்
என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், ஆனா பிராக்டிக்கலா யதார்த்தமா அது இல்லை.
சரி, ரைட்.
அப்போ விஜய் வந்து எந்த இடத்துல அவர் ஸ்ட்ராட்டஜி இல்லாம செயல்படுறாரு நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு மாதிரியாக அவரோட நேரட்டிவ் மாறிக்கிட்டே இருக்கு, தொடர்ந்து மாறுதுங்க.
ஓ
இப்போ உதாரணமாக ஃப்ரெஷ் தானே அவரோட அப்பீலு. அப்போ செங்கோட்டையனை அட்மிட் பண்றது மூலமா என்ன வந்து புரிஞ்சுக்கிறோம் நம்ம? பலரும் இப்படி பலரும் வந்து பிற கட்சிகளிலிருந்து வராங்க. அப்போ என்ன புரிஞ்சுக்குவாங்க ஜனங்க, என்ன புரிஞ்சுக்குவாங்க? திருப்பி பழையபடி அவங்க தானே போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகிறாங்க. சீட்டு கொடுத்துட்டாரு செங்கோட்டையன் சொல்றாரு, நாங்கள் 26 சீட்டையும் வென்று எடுத்து விஜய் காலடியில் வைப்போம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அது உண்மையிலேயே சாத்தியமா கொங்கு மண்டலத்தில்? அப்படி சொல்றதே வந்து ஒரு அதாவதுங்க விஜய் ஜெயிக்கிறது, விஜய்க்காக வேலை பார்க்கறது அது வேற விஷயம்.
ம்
ஆனால் பிராக்டிக்கலா இத்தனை வருடங்களாக ஒருவரை ஒரு பேனர்ல பார்த்துட்டோம், ரெட்டேலைக்கு ஓட்டு கேட்டு பார்த்துட்டோம்.
ஓகே
அப்போ திடீர்னு ரெட்டேலையே கிடையாதுங்க, அது 10ல் 1ங்க அப்படின்னு சொன்னா அது ஜனங்க ஏத்துக்க மாட்டாங்க. அந்த இடத்துல அவங்க வந்து கொஞ்சம் மாறி வரணும்.
ஓகே ம்
கே சார் அண்ணாச்சி என்று சொல்லுவார், எப்படி அண்ணாச்சி நீங்க இவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா இருக்கீங்க திமுகவுக்கு போய் அப்படின்னா, இது வந்துங்க நம்ம பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீடு போற மாதிரி, புகுந்த வீட்டுக்கு போனா புகுந்த வீடு மாதிரியே நடந்துக்கிடணும் அண்ணாச்சி சொல்லுவாரு.
அது கரெக்டு தான் நானும் நினைக்கிறேன்.
ம்
அப்போ இவர் பிறந்த வீடா பூந்த வீடா எதுவுமே தெரியாம குழப்பி அடிக்கும் போது ஜனங்க வந்து குழம்புவாங்க, அது loss.
okay right
அப்போ விஜய்க்கு அந்த ஸ்ட்ராட்டஜி தெரியல. விஜய் தடுக்கணும், இதெல்லாம் தடுக்க வேண்டிய கடமை வந்து விஜய்க்கு இருக்கு, ஸ்டாலினுக்கு இருக்கு, இபிஎஸ்க்கு இருக்கு.
okay okay ஓகே.
ஏன்னா அவங்க தலைவர்கள். ஆனா அவர் தடுக்கலைங்கும் போது அவர் ஒரு
ரெண்டு பேர் குறுக்கிட விரும்புகிறாங்க, கேட்டு வந்துடும். வில்சன். எஸ்.
அதாவது இந்த 3 பேர் ஸ்ட்ராட்டஜியும் நீங்கள் அனலைஸ் பண்ணீங்கன்னா தெரியும்.
ம்
அதிமுக நேரடியாக திமுகவை தாக்குறாங்க, அதிமுக நேரடியாக விஜயை தாக்குறாங்க, இது ஸ்ட்ராட்டஜி.
சரி. ம் சரி.
திமுக நேரடியாக அதிமுகவை தாக்கல, பிஜேபி பேஸில் தான் தாக்குறாங்க.
ம்
அப்போ அதிமுகவை நேரடியாக தாக்குறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. ஏன்னா அதிமுக ஓரளவுக்கு மக்கள் மத்தியில் அது ஆழமாக இருக்குது, ஒரு சென்சிட்டிவ் பாயிண்ட் ஆகுது. அப்போ பிஜேபி பேஸ் பண்ணி தான்
ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தொடர் வெற்றிகளுக்கு ஆன்டி பிஜேபி ஒர்க் ஆகுதுன்னா அதை எடுக்கிறாங்கல்ல.
அதான் சொல்கிறேன், ஆன்டி ஏடிஎம்கே எடுபடாது, ஆன்டி பிஜேபியை பேஸ் பண்ணி அதிமுகவை தாக்கணும்.
ம் ம்
இப்போ இது வந்து ஸ்ட்ராட்டஜி, திமுகவுடைய ஸ்ட்ராட்டஜி கரெக்ட், வெற்றி ஸ்ட்ராட்டஜி. தாவேக்காக்கு ஸ்ட்ராட்டஜி இல்லை, ஷாம் சொன்ன மாதிரி. அப்போ இந்த ஸ்ட்ராட்டஜியை வாடகைக்கு எடுக்க பார்க்குறாரு, ஆனால் தயக்கமாகுது. திமுக போல்டா எதிர்க்க முடியுது அவரால், அதிமுகவை எதிர்க்க முடியல, பிஜேபி எதிர்க்கிறதுக்கு பயப்படுறாரு.
இல்லை இல்லை, அதிமுக இல்லை சார், அவர் என்ன சொல்றார், அதிமுகவை இக்னோர் பண்ற இடத்துல இருந்து பார்க்குறாரா அப்படின்னு.
அப்போ இல்லை இல்லை, அதை தான் அது இக்னோர் பண்றது இல்லை, அது சீச்சி இந்த பழம் பிடிக்குன்ற மாதிரி அது. அதிமுக இப்போ நம்ம சாமி என்ன சொன்னாரு, அதிமுக இக்னோர் பண்ணால் மக்களே நம்ப மாட்டாங்க.
ம்
அதுவும் விஜய் வந்து இக்னோர் பண்ணார்னா மக்களே நம்ப மாட்டாங்க.
ஓகே
அதனால 10வது இடம் செங்கோட்டையன் கொடுத்ததே பெரிய விஷயம். 100ல் 1ன்னு கூட சொல்லியிருக்கலாம் செங்கோட்டையன், ஏன்னா அந்த அளவுக்கு அவர் நிலைமை இருக்குது.
ஓகே. ஷியாம் நீங்கள், சாரி ஷபீர், நீங்கள் குறுக்கிட விரும்புனீங்க.
இபிஎஸ் ஏன் வந்து டைரக்டா தாவேக்காவை அட்டாக் பண்றாருன்னா, பெருவாரியான வாக்குகள் தவெக எடுக்கிறது அதிமுகவுக்கு வர வேண்டிய வாக்குகள்.
ஓகே.
அப்போ டைரக்டா அவர் அட்டாக் பண்ணும்போது அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட் தானே, நீங்க கவர்மெண்ட்டுக்கு திமுக அணிக்கு எதிராக இருக்கக்கூடிய இது ரொம்ப லேட்டா ரியலைஸ் பண்றாங்க.
இல்லை, இது எப்போ ரியலைஸ் பண்ணுறாங்கன்றீங்க? ஏன்னா இப்போ தான் அவங்க வந்து
இவங்க இவர் சொன்னார் இல்லையா, கிபி கிமுன்னு, கூட்டணிக்கு முன் கூட்டணிக்கு பின், கூட்டணிக்கு வருவதற்கு அவங்க தயாராக இருந்தாங்கன்னா இது எல்லாமே வேற மாதிரி போயிருக்கும்.
சரி.
அதிமுக செய்த ஒரே தவறு என்னன்னா, அவங்க டிவிகேவை ஃபர்ஸ்ட்ல இருந்தே அட்டாக் பண்ணாது.
ம் ம்
டிவிகேவை அவங்க ஒரு நட்பு சக்தியா பார்த்தாங்க, கூட்டணிக்கு வந்துருவாங்கன்ற எண்ணம் என்பது இருந்துச்சு.
சரி. அதே தானே தாவேக்காவுக்கும் வரும்.
சரி, தவெக முதல்ல பேசுனாங்க, பட் அதுக்கப்புறம் வந்து
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது இப்போ நட்பு, அவங்களும் நட்பு சக்தி அதிமுக பற்றி எந்த இடத்துலையும் விமர்சிக்காம தானே வந்தாங்க.
இல்ல இல்ல அவங்க ஆக்சுவலா இல்ல இல்ல
இல்லை இல்லை, நட்பு சக்தி தான் தலைமையில், அதை தான் பார்க்கணும்.
ஆமாம்.
தான் தலைமையில்
அவங்க ஆக்சுவலா தவெகவை இது அதிமுகவை அட்டாக் பண்ணாது, திமுக மட்டும் திமுகவுக்கு எதிராக நம்மளை பொசிஷன் பண்ணிக்கிறோன்றதுக்காக தான் அவங்க ஏடிஎம்கே டச் பண்ணல.
சரி. ஓகே. ரைட்.
ஏடிஎம்கே என்ன நினைச்சாங்கன்னா, இவங்க கூட்டணிக்கு வராங்க போல, அதனால நம்மளை பத்தி பேசல அப்படின்னு அப்படிதான் இருந்தாங்க.
இப்போ அந்த ஸ்ட்ராட்டஜி தப்பாதுங்கிறதுனால இப்போ அவங்களும் அதை மாற்றுறாங்களா அப்போ?
இப்போ அவங்க பிஜேபி அப்படின்னு அவங்கள அட்டாக் பண்றாங்க. இப்போ முழுக்க முழுக்க அது பிஜேபி அப்படின்னு கொண்டு வராங்க.
சரி. இல்லை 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 ஷபீர், அதில் எங்கன்னா நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும்னு பாஜக பற்றி விமர்சனம் எங்கே காணும்? நீங்கள் வந்து அதிமுக
இல்லை, இப்போ கூட இல்லையே,
பாஜக அதான் சொல்றேன்,
சொல்கிறீங்க, திமுக சொல்கிறீங்க, அதை பண்ணலையே.
தவெக இல்லையே.
பாஜக பற்றியான விமர்சனம் அவங்க அதிமுகவுக்கான விமர்சனமா மாத்த முயற்சி பண்றாங்க. அதான் அவங்க பண்ற அந்த என்டிஏ அப்படின்னு கொண்டு வந்து நிக்க வைக்கிறாங்க இல்லையா, அது பாஜகவுக்கான விமர்சனம் நாங்க பண்றோம் பாருங்க, அதிமுகவையும் சேர்த்து விமர்சனம் பண்றோம் அப்படின்னு.
ம் சரி, ரைட். கோட்டை, இப்போ அதிமுக தவெக இவங்க பரஸ்பர விமர்சனங்கள் இருக்கு இல்லையா, இது வந்து யாருக்கு ஆதாயம் யாருக்கு சேதாரம்னு பார்க்குறீங்க? இது தொடர்ச்சியாக போகுது அப்படின்னா?
சார், ஒரு சின்ன ஒரு 4 வரியில் சொல்லணும்னா, எனக்கு வந்தால் ரத்தம், உனக்கு வந்தால் தக்காளி சட்னி. இதுதான் தவெகவோட கொள்கை. எப்படி அதிமுக விமர்சனம் பண்ணலையோ அதேமாரி தவெகவும் விமர்சனம் பண்ணல. இப்போ இன்னைக்கு தவெக வந்து கூட்டணி வரல அப்படின்னும் பொழுது எடப்பாடி பழனிசாமி வந்து சட்டமன்றத்தில் வந்துட்டு அன்னைக்கு தவெகவுக்கு சப்போர்ட்டாக பேசினார். ஏன் அன்னைக்கு அந்த கோவத்தை வெளிப்படுத்துறாரு? பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, சரி கூட்டணி வரல நீ வர வேண்டாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ஒதுங்கி இருக்கும்பொழுது இவர் என்ன பண்ணுறாரு, நான் தான் எம்ஜிஆர்ன்றார்.
ஓகே. ம்
நான் தான் எம்ஜிஆர், நான் அம்மையார் மாதிரி வருவேன் அப்படின்னும் பொழுது ஓகே, இதுக்கு மேலே இதை விட்டா டேஞ்சரு.
இல்லை, பாஜக வந்து ஏற்கனவே இந்த தலைவர்களை கொண்டாடி இருக்குது தானே, கூட்டணி இல்லாத போதும், இல்லை கூட்டணியில் இல்லாத போதும் எம்ஜிஆர் வந்து பிரதமர் மோடி கொண்டாடலையா, அம்மையார் ஜெயலலிதாவை வந்து செலிப்ரேட் பண்ணலையா, இன்னும் திமுகவே செலிப்ரேட் பண்ணியிருக்குதே.
பாஜக கரெக்ட் கரெக்ட் சார், ரொம்ப சரியான இடத்துக்கு வந்திருக்கீங்க சார். பாஜக இங்கே வந்து ஒரு பொருளே கிடையாது. சாம்ஷார் சொன்ன மாதிரி அவங்கெல்லாம் இங்கே பிளேயர் கிடையாது. காங்கிரஸோ பாஜக தமிழ்நாட்டில் நான் எக்ஸிஸ்டன்ட் பிளேயர்ஸ். அவங்களால வந்து ஒரு கூட ஒரு திராவிட கட்சியோடு சேர்ந்து கூட்டணி போகலாம். வேணா பாராளுமன்ற தேர்தல் கொஞ்சம் சீட்டு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கிக்கலாம், எம்பி சீட்டுக்கு, அவ்வளோதான். மற்றபடி தமிழகத்துலலாம் அதிகமான சீட்டு வாங்கினாவே யார் கூட கூட்டணி போகிறாங்களோ அந்த கூட்டணி தோற்று போயிடும். இந்த யதார்த்தம் வந்து நல்லா தெரியும் திராவிட கட்சிகளுக்கு.
சார், பிஜேபி அலையன்ஸ் 18% வாக்கு சதவீதத்தை இப்போ 24 வரைக்கும் காமிச்சிருக்கிற ஒரு கட்சி தானே சார்?
சார் 25% வாங்கினா கூட ரிசல்ட் வந்து ஜீரோ. எதுக்கு அண்ணாமலை மாற்றப்பட்டார்? என்ன காரணம்? நீங்கள் என்ன சொன்னீங்க? 2021 நாங்கள், 2024 நாங்கள், இப்போ 2026 முதலமைச்சர் வேட்பாளர் இருக்காங்களா?
இல்லை இல்லை, நீங்கள் சொன்னது இந்த இரண்டு கட்சிகளாலையும் இங்கே வெற்றி பெற முடியாதுன்னா இந்த ரெண்டு கட்சி இல்லாமல் வெற்றி பெற முடியுமாங்கிற கேள்வி அவங்க வைக்கிறாங்க.
இல்லை கேள்வி வைப்பாங்க. சரி, கோச்சிங்னு இப்போ தவெக ரெடியாக தான் இருந்தது
இல்லை, அதில் தான் பிஜேபியோட ஓட் ஷேர் சொல்கிறேன். இந்த ஓட் ஷேரை வச்சிருக்கும் போது அது ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஓட் ஷேர் ஆகிடுதுல்ல.
சார். சார் கண்டிப்பாக சார், ஒரு கட்சின்னு இருந்தால் அந்த கட்சிக்கு வாக்கு வங்கி இருக்க தான் செய்யும்.
சரி.
வாக்கு வங்கி இல்லாமல் எந்த ஒரு கட்சியும் இருக்காது. இப்போ விஜய் அவர்களுக்கு கூட வாக்கு வங்கி இருக்கும். பட் இங்கே என்ன சிக்கல்னா, அது வந்து உங்களை வந்து வெற்றி பெற வைக்குமா ஒன்று, ரெண்டாவது டிரான்ஸ்ஃபர் ஆகணும். இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு வந்து அதிமுக தேவை, அதிமுகவுக்கு பிஜேபி தேவை, அது யதார்த்தம். அதே மாதிரி ஒரு காலத்தில் காங்கிரஸும் திமுகவும் சண்டை போட்டிருந்தாங்க, இன்னைக்கு ஒன்றா இருக்கிறாங்க, அது யதார்த்தம்.